வந்தே மாதரம். இது சத்தியமூர்த்தி பவன் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா, அது பழைய காங்கிரஸில் இருந்தது. அதுக்கு பிறகு ஜனதா கட்சிக்காரன்ட்ட இருந்தது. 1980இல் ப. ராமச்சந்திரன் கேரளாவில் கவர்னர் கொடுக்குறான்னொன்னே சத்தியமூர்த்தி பவனெல்லாம் இந்திரா கட்சிக்கு, அந்த இந்திரா கட்சிக்கு கொடுத்துட்டு போயிட்டார். இதில் எங்கள் அப்பாவுடைய ஒரு தவறும் இருக்குது. தவறுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப கொள்கையில் பிடிவாதமாக இருந்ததுனா அப்படி அவர் பண்ணியிருக்கலாம். 1977லேருந்து 1980 வரைக்கும் எங்கள் அப்பா எம்எல்ஏ, சாத்தான்குளம் தொகுதியில் தனியாக நின்று 4 முனை போட்டியில் தனியாக நின்று ஜெயிச்சு எம்எல்ஏவாக இருந்தார். சட்டசபையில் கலக்கு கலக்குன்னு கலக்குவார். கருணாநிதியை பேச விடாமல் அந்த அளவுக்கு அமர்க்களம் பண்ணார் அவர். அப்போ நான் வந்து உளவு பிரிவு சப் இன்ஸ்பெக்டராக இருந்தேன் கமிஷனர் ஆஃபீஸில். நாங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த இதுக்கு போவோம், சட்டசபையில் என்ன நடக்குதுன்னு மேலே மாடத்தில் உட்காந்து பார்ப்போம். ஒரு நாள் டிஎம்கேக்காரங்க எங்கள் அப்பா அடிக்கவே வரானுங்க. அந்த அளவுக்கு அவர் கடுமையாக இருப்பார் அவர். அப்புறமா அந்த சபாநாயகர்லாம் சேர்ந்து அதெல்லாம் ஸ்டாப் பண்ணாங்க. அப்போ எம்ஜிஆர் வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டார் எங்கள் அப்பா பார்த்து. அவருக்கு வந்து 1917இல் பிறந்தவர் அவர். எங்கள் அப்பாவோட 2 வயசு பெரியவர். ஆனால் தாத்தா தாத்தான்னு தான் கூப்பிடுவார் எங்கள் அப்பாவை. அவர் கவர்மெண்ட்டே டிஸ்மிஸ் பண்ணார் கருணாநிதி. பாராளுமன்ற தேர்தலில் நிறையா ஜெயித்த உடனே இந்திரா காந்தி பிரைம் மினிஸ்டர் ஆன உடனே என்ன பண்ணுறாரு, இந்த சட்டசபையை கலைச்சிடுறாரு. எம்ஜிஆர் அமைச்சரவையை கலைச்சிடுறாரு. கலைச்ச உடனே எம்ஜிஆர் என்ன சொல்கிறாருன்னா, ஜெபமணி தலைமையில் ஜனதா கட்சி வந்ததுன்னா, இப்போ பாராமச்சந்திரன் போய் பேசுகிறாரு, 90 தொகுதி வேணும்னு கேட்குறாரு வேணுக்குன்ட்டு. ஏன்னா அவர் ஏற்கனவே பிளான் பண்ணிட்டார், நம்ம இந்திரா கட்சிக்கு போகணும், நம்ம கவர்னர் ஆகணும், சொத்தெல்லாம் போனால் பரவாயில்ல அப்படின்னு அவர் பிளான் பண்ணிட்டார். அது உளவு பிரிவு மூலமாக அவருக்கு தெரிஞ்சிருக்கும் போல தெரியுது எம்ஜிஆருக்கு. அவரே ஒரு தடவை எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறாரு 1980இல், தாத்தா இருக்கிறாரா அப்படின்னு கேட்டார். நான் தான் ஃபோன் எடுத்தேன். அவர் எங்கள் அப்பாட்ட கொடுத்தா அதெல்லாம் எங்கள் அப்பா முடியாது அப்படின்றாரு. அவர் என்ன சொன்னார்னா, ஓனா துரைபாபுன்னு சொல்லி ஒரு மதுராந்தகத்துலேருந்து ஒருத்தர் வந்திருந்தார். ஒரு 50-60 கார் இருக்கும், நிறைய பேர் வந்து இருக்காங்க. ஏன்னா அவங்க போய் முதல்ல எம்ஜிஆரை பார்த்துருக்காங்க. எம்ஜிஆர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெபமணி தலைமையில் ஜனதா கட்சியை உடச்சிக்கிட்டு வர சொல்லுங்கள், நான் 30 சீட்டில் 40 சீட் தரேன், செலவுக்கு அவர்கிட்ட பணம் இருக்காது, நான் பணமாக கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். எங்கள் அப்பா அதை ஒத்துக்க மாட்டேன்ட்டார். அந்த ஓனா துரைபாபு முட்டிக்கிட்டார் அப்படியே, ஐயோ ஜெபமணி ஜெபமணி ஒத்துக்குமோ ஜெபமணி, உன்னை தான் கூப்பிட்டு வர சொல்கிறாரு அப்படின்னு. எங்கள் அப்பா அதெல்லாம் முடியாது சார், ஜனநாயகத்தை கொன்னுட்டார் கருணாநிதி, நான் போய் அவர் அண்ணா நகரில் எதிர்த்து நிற்பேன், அதெல்லாம் என்ன ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டாரு. அதோட கட்சி உடஞ்சி போச்சு. அப்போ இந்த தேர்தலை முடிஞ்ச உடனே பழையபடி எம்ஜிஆர் ஜெயிச்சிடுறாரு. எங்கள் அப்பா சட்ட அங்கே போகிறாங்க. எங்கள் அப்பா லட்சுமி சத்தியமூர்த்தி, காமராஜருடைய குரு சத்தியமூர்த்தி டாக்டர், அப்புறம் இன்னொரு லட்சுமிபதி ராஜ் எல்லாரும் போகிறாங்க. அங்கே சத்தியமூர்த்தி போகிறாங்க. பாராமச்சந்திர ஆளுங்கெல்லாம் சேர்ந்து அடித்து துரத்தி விட்டாங்க. அதுக்கப்புறமா தான் இந்திரா கட்சி அங்கே உள்ளே போய் கொள்ளடிச்சு சேர்ந்துட்டாங்க. அது வரைக்கும் எங்கள் அது ஒரு மச்சம் வச்சுக்கிடுங்க, எப்படியோ உள்ள நாசமாக போச்சு. இன்ன வரைக்கும் சத்தியமூர்த்தி பவன் ஒரு அப்போ இந்திரா அடிமை, இப்போ சோனியா அடிமைகள். நம்ம நாட்டில் என்ன பெரிய கேவலம்னா, ஒரு வார்த்தையில விரட்டி விட்டுடலாம் அவங்கள. இதெல்லாம் நீங்கள் காங்கிரஸ் ஆடா, நீங்கள் இது காங்கிரஸ் கிடையாது, இது காங்கிரஸே கிடையாது அப்படிங்கிறத அடித்து சொல்லலாம். இது வந்து 1969 இந்திரா காந்தி உருவாக்குனது. அப்புறம் 1991இல் அகில இந்திய காங்கிரஸின் பேரை மாற்றிக்கிட்டாங்களே தவிர இது ஒரு அடிமை கூட்டம், சோனியாவுடைய அடிமை கூட்டம்.
என்ன ஒரு வேதனைன்னா எங்கள் அப்பாவுடைய ஒரு பங்கும். ஒரு வேலையை அவர் எம்ஜிஆர் சொன்னதை கேட்டு அந்த 40 தொகுதியை வாங்கிக்கிட்டு நின்றுதா மந்திரி கிந்திரி ஆயிருந்திருக்கலாம். ஒரு வேளை இந்த சொத்தெல்லாம் காப்பாற்றிக்கலாம், நாட்டுக்கு நல்லது நடந்திருக்கலாம். அதோடு திமுக ஒழிஞ்சு போனாலும் போயிருந்திருக்கும். இது நடக்கிறதெல்லாம் நடந்தானே தீரும். அன்றைக்கி ஓனாதிரி பாபு சொன்னார், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கணும். அப்போ நான் எனக்கு வந்து அப்போ 28 வயசு. அப்போ நான் உளவு பிரிவு சப் இன்ஸ்பெக்டர். Jebamani அன்றைக்கி காமராஜ் கெடுத்தாரு, நீ கெடுத்த Jebamani அப்படின்னு அழுதுகிட்டே போனார். எல்லாரும் காலி ஆகிட்டு போனாங்க ஒரு 2 மணிக்கு. நான் எங்கள் அப்பா கிட்ட, அப்பா நீங்கள் இப்படி போனீங்கன்னா தனியாள் ஆகிடுவீங்கப்பா அப்படின்னு, தனியாக ஆள் ஆகிடுவீங்கப்பான்னு. அவர் கிட்டத்தட்ட 2000ல் அவர் இறுதி கட்டத்தில் தனியாள் ஆகிட்டார். சாகிறதுக்கு முன்னாடி எங்கள் அக்கா கிட்டே, நான் செத்துட்டா அவன் வரணும் வரணும்லாம் காத்திருக்காத, நான் காலையில் செத்தா சாயங்காலம் எடுத்து, சாயங்காலம் செத்தா காலையில் எடுத்து பசங்களை குளிச்சுட்டு என்னை தாமிரபரணி சாம்பலை கொண்டு தாமிரபரணி நதியில் கரைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி அவர் இறந்துட்டார். 14ஆம் தேதி இறந்துட்டார். 14 ஜூலை 2000 இறந்துட்டார். அதுக்கப்புறம் நாங்கள் தாமிரத்தில் கொண்டு அவர் நதி அஸ்தியை கரைச்சோம். அது முடிஞ்சு போன கதை. இருந்தாலும் ஒரு அயோக்கியத்தனமான ஒரு பேடி கூட்டம், சோனியா தான் ராஜீவ்காந்தியை கொன்னது அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய சாமி அந்த Italian lady death pastor husband அப்படின்னு ட்வீட்டே பண்ணிட்டா லட்சக்கணக்கான பேர் பார்த்துருக்காங்க. நம்ம நாட்டில் நாதி இல்லை அதை கேட்குறதுக்கு. அவளை பார்த்து, ஏமா நீ சந்திராசாமியை பிடிக்கல, இந்த மாதிரி சுப்பிரமணிய சாமி சொல்லியிருக்காரு, அண்ணா அவன் ஏமா அவர் மேலே நீ கேஸ் போடலை? ஆஹ, கேவலமாக படு கேவலமாக இருந்திருக்கு நாடு. என்றைக்கு தான் இதுக்கு விடிவு காலம் வரும்போது தெரியல. ஜெய்ஹிந்த்.